நிஷ்வாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குருவாள்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராமகுமார் கடகராசிக்காரங்களுக்கான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் உங்களை பொறுத்த வரைக்கும் மாத தொடக்கத்துல ராசி அதிபதியான சந்திர பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல இருக்காருங்க அப்ப மாதத்தோட அந்த ஒன் ரெண்டு தேதிகளுக்குள்ள பணவழவு வராம இருந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்கள் ராசிலேயே வந்து புதன் பகவான் இருக்காருங்க அப்படிங்கும்போது அவரு மூன்று மற்றும் பன்னெண்டு கூறியவரா இருக்காரு முயற்சியின் மூலியமாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க ஒரு சிலருக்கு விரய செலவு அப்படிங்கறதும் வரும் அந்த விரய செலவு உங்களுக்கு சுப செலவா நீங்க வந்து மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும் அது மட்டும்மா மாதத்தோட பிற்பகுதியில பாருங்க உங்களோட ராசிக்கு சூரிய பகவான் அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடங்கல்கள் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அவங்களே புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து தேடி வருவாங்க உங்களுக்கு அவங்க மூலியமா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் அப்படிங்கறத நடக்க போகுதுங்க அடுத்து ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தான உங்களுக்கு செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்து கூறியமாக பணவரவு குழந்தைகள் குழந்தைகள் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு இல்ல ராசிக்காரங்களுக்கு வளர்ந்த குழந்தைகள் இருக்காங்க அவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கல ஒரு தொழில் கிடைக்கல அப்படின்னா அது இந்த சமயம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனாலங்க விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அது சின்ன சின்ன தடங்கல்களை குடும்பத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன மிஸ் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும் அடுத்து மூன்றாம் அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கே வர்றாருங்க அப்ப கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியல நான் நான் ஒண்ணு சொல்றேங்க அடுத்தவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க தேவையில்லாம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா அது இப்ப உங்களுக்கு சரியாகும் உங்களோட தைரியம் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகுங்க துணிச்சல் வரும் வர்றத பாத்துக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி தைரியமா ஒரு விஷயத்துல நீங்க வந்து இறங்குவீங்க அடுத்து நான்காம் இடம்ங்க நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் மனையே சொல்லக்கூடிய இடம் இந்த இடத்துல வந்து குருவோட பார்வைப்படுதுங்க நான்காம் அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ஆட்சியாக உட்கார்ந்துருக்காருங்க அப்ப என்ன ஆகும்னா நீண்ட நாள ஒரு சொத்து விக்கல அப்படின்னா இப்ப அந்த சொத்து வித்து அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் இல்ல அம்மாவோட சொத்து இருக்குங்க அது வந்து ரொம்ப நாளா வராம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த சொத்தும் உங்களுக்கு இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குங்க பார்வை தனது படுதுங்க அப்படிங்கும்போது குழந்தைகளுக்காக நீங்க சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடம்ங்க அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இவர் இரண்டாம் இடத்துல இருக்கார் இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க சுக்கரன் ஏழாம் பார்வையா பாக்குறாரு செவ்வாய் நாலாம் பார்வையா இருக்காரு இந்த கடகராசிக்காரங்களோட குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னா இந்த மாதம் திருமணம் ஆகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு அடுத்து ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க இந்த ஆறாம் அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காருங்க அப்ப உத்தியோகத்துல டிரான்ஸ்பர்காக காத்துட்டு இருந்தீங்க ரொம்ப நாளா டிரான்ஸ்வரே ஆகலீங்க நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க இப்படி குடும்பத்தோட போய் சேர்ந்துருக்கணும்னு ஆசைங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த உத்தியோகத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறனால நீண்ட நாளாக கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு அது சாதகமாக முடியக்கூடிய சூழல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஆனால் என்னங்க புதுசாக ஒரு கேஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் போகாமல் இருக்கிறது நல்லதுங்க அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு அரசாங்க உத்தியோகம் மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன் அப்படின்னா சூரிய பகவானும் அரசாங்கத்துக்கான சூரிய பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான விஷயங்க அடுத்து ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாருங்க அப்படிங்கும்போது உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது ஒரு காத்துட்டு அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குறிப்பா புதனோட பார்வை வந்து இங்கே படுறதுனால சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்க அதே மாதிரி ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஓரளவுக்கு அதுவும் உங்க லைஃப் பார்ட்னர் அந்த வேலையில இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் வரவுகள் பண வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க அடுத்து எட்டாம் இடம்ங்க எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டில் ராகு இருக்கிறார் ராகு வந்து பாருங்க திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகம் அவரு இப்ப எட்டாம் இடத்திலேயே இருக்கிறனால குருவோட பார்வையும் அந்த இடத்துக்கு படுது பிளஸ் செவ்வாயும் தனது ஏழாம் பார்வையா பாக்குறாரு அப்ப உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு இடம் ஒம்பனால வாங்கணும்னு காத்துட்டு இருப்பீங்க அந்த நிலம் இப்போ வாங்குறது ப்ளஸ் வந்து லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிகிறது திடீர் அதிர்ஷ்டம் இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு அவங்க சித்தப்பா குழந்தை இல்லாமல் இருக்கும் இல்லை சொந்தக்காரங்களுக்கு யாராவது குழந்த இல்லாமல் இருக்கும் அவங்க சொத்து இப்ப அவங்க உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து பாக்யஸ்தானத்தில் சனி இருக்கிறாருங்க அதுவும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வாங்குவான்னு இருக்கும்போது பயணங்கள் போகும்போது பயணத்துக்கு தேவையான முன்னேற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு போங்க உங்க தகப்பனோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் ஒரு தடையாங்கிற மாதிரியான சூழல் வரும் அந்த சமயத்துல என்ன பண்றீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பா வயசாகி நடக்க முடியாம இருக்காங்க பாத்தீங்களா அவங்களுக்கு மருந்து வாங்கி தர்றது அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிநாடு பயணத்துல ஏற்பட கூடிய தடையை சரி பண்ணி கொடுக்குங்க அடுத்து வந்து பார்த்தோம்னா பத்தாம் இடம்ங்க பத்தாம் இடத்தை பொறுத்த பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால தொழில் மூலியமாக தொழில் நல்லா இருக்கும் தொழிலுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும் தொழில் மூலியமாக இன்னும் பண உறவு நல்லா இருக்கணும்னா தினமும் பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோவில போயிட்டு உங்கள் தொழில் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிருங்க உங்களுக்கு நல்லது நடக்கும் அடுத்து பதினோராம் இடம் பதினோராம் அதிபதி சுக்கர பகவான் பதினோரு பதினோராம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்ப பண வரவு அப்படிங்கறது நல்லா இருக்குங்க இளைய சகோ மூத்த சகோதரர் பதினோராம் பதினோராம் இடம் அப்படிங்கறது அப்ப உயிர் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு உங்க மூத்த சகோதரருக்கும் ஏதாவது மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப உங்களுக்கு வந்துட்டு சாதகமா சரி வாப்பா நாம இப்படி பண்ணிக்கலாம் உனக்கு சாதகமா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு விட்டு கொடுத்து வருவார் அது மட்டும் இல்லாம நிறைய வந்து ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும் அதனால குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கறதும் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து பனிரெண்டாம் இடம் பனிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க அப்ப வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தடை வந்தாலும் கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சில சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்களோட உணவு முறையில ஒரு சின்ன மாற்றம் பண்ணிக்கும்போது உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் சிவ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் கொடுக்குங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க